அதனாலதான் உங்களுக்கு தெரியும் உயிர் பிரிஞ்சதோட கண்கள் பார்த்து கொண்டிருக்கும் அந்த உயிர் உயிர் பிரிவத கண்கள் பார்த்து கொண்டிருக்கும் வாயை உடனே கற்றுறது அதனாலதான் வாயை கற்றது ஏ மலக்குள் மௌத்துக்கு இந்த உலகம் எவ்வாறு தெரியுமா ஒரு பிளேட் ஒரு சாகனம் போல கனடாவில் உள்ள உயிர் எடுக்கிறது ஆப்பிரிக்காவுடைய தொண்டுல உயிர் எடுக்கிறது ஸ்ரீலங்கால உயிர் எடுக்கிறது யோசிக்கலாம் ஒரே நேரம் മുഴുവത്തിലെടുക്കൂടെ നമ്മ ഒവരും അടിയത്താൻ പോകുന്നു بسم الله الرحمن الرحيم وقالوا وإذا طللنا في الأرض أئنا لفي خلق جديد بل هم بلقاء ربهم كافرون قل يتوفاكم ملك الموت الذي وكل بكم ثم إلى ربكم ترجعون ولو ترى المجرمون ناكسوا رؤوسهم عند ربهم ربنا أبصرنا وسمعنا فارجعنا نعمل صالحا إنا موقنون صدق الله العظيم وقال النبي صلى الله عليه وسلم الدنيا دار ولا دار لا ومال ولا مال لا ولها يجمع ولا اقل لا صدق رسول الله صلى الله عليه وسلم الله كيوتا الحمد لله الله سبحانه وتعالى

முஸ்லீம்கள் எங்களை தவிர மற்ற அனைத்து மதத்தினர்களும் மருத்துவ ஒன்றுதான் மரணத்திற்கு பிறகுள்ள ஒரு வாழ்க்கை இருக்கிறதா இல்லையா முஸ்லீம்கள் மூமியாகிய நாங்கள் மாத்திரம்தான் நம்பி இருக்கிறோம் எங்களுடைய மரணத்திற்கு பிறகுதான் உண்மையான வாழ்க்கை ஆனால் முஸ்லீம் அல்லாத மற்ற மதத்தினர்கள் தமிழர்கள் பௌத்தர்கள் கிறிஸ்தவர்கள் யூதர்கள் நெருப்பு வணங்கிகள் இவர்களுடைய கொள்கை உலகம் மட்டும்தான் வாழ்க்கை உலகத்திற்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருப்பதென்றால் மறுபிறவி நீங்கள் உலகத்தில் எவ்வாறு வாழ்கிறீர்களோ பிறகு நீங்கள் மிருகமாக அல்லது ஒரு பறவையாக பிறப்பீர்கள் என்பதுதான் அவர்களுடைய கொள்கை அவர்களுடைய சிந்தனை أنا ان يكون مسلما يقولون ان يكون مسلما يقولون ان يكون مسلما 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 உலகத்தில் வாழக்கூடிய காபியர்கள் கேட்கிறார்கள் சொல்ற பூமிக்குள் புதைக்கப்பட்டதற்கு பிறகு புதிய ஒரு படைப்பாக திருந்து வரும்போது பூமிக்குள்ளே எங்களோட உடம்ப எங்களோட உயிர் போனதற்கு பிறகு எங்களோட கொண்டு போய் பூமிக்குள் வைத்தால் பிறகு நிலைப்பாடுவதா கேள்வியாக கேட்கிறார்கள் அல்லாவை சந்திப்பதை அவர்கள் மறுக்கிறார்கள் அல்லா சொல்றார் முஸ்லீம்களாகிய நான்கு சம்பவர்களே எங்களுக்கு ஒரு சந்தோஷம் இருக்குது என்ன தெரியுமா எங்கள் அல்லாஹ் ஒரு நாளைக்கு நாங்கள் சந்திக்க இருக்கிறோம் எவ்வளவு சோதனைகள் எவ்வளவு கஷ்டங்கள் எவ்வளவு பிரச்சனைகள் வரலாம் இந்த சோதனைகள் பிரச்சினைகள் எல்லாம் வந்தது முஸ்லீம்களாக தான் அதை நாங்களும் ஒரு நாளும் மறந்து விடக்கூடாது முஸ்லீம் சமூகம் சரியாக இருந்தால் எந்த பிரச்சனையும் இல்லை உஸ்மான் எல்லாருடைய கொலையில் இருந்து தொடங்குகிறது இந்த சமூகத்தினுடைய வீழ்ச்சி

கொண்டு வந்தவர்கள் உமர்மின் அப்துல்லா சீசிற்கு நன்றி கொடுத்தாரு இஸ்லாமிய வரலாற்றிலே நீங்கள் தேட தேட உங்களுக்கு கிடைக்கும் எங்களுக்குள் ஏற்பட்டை எங்களை நாசமாக்கியது மரணங்கள் நாங்கள் எந்த காவிரிக்கும் ஏச வேண்டிய அவசியம் கிடையாது எங்களுக்குள் தான் வரலாறை சரியாக பார்ப்போமாக இருந்தால் எங்களுக்குள்ளே நோய்களை உருவாக்கி நாங்கள் அந்நியாயமாக்கப்பட்டோம் சகோதரே எலி எவ்வாறு இருந்தாலும் ஒரு நாள் மண்ணுக்கு சந்திப்போம் அல்லாஹை சந்திக்க இருக்கிறோம் யார் அல்லாப்பை சந்திப்பதை விரும்புவாரோ அவரை சந்திக்க அல்லா விரும்புவோம் என்னோட கடைசி நேரம் ஆயிடுச்சு கடைசி காலம் ஆயிடுச்சு இப்ப வெறுப்பு வந்துட கூட ஒவ்வொருவரும் கடைசி காலத்தை வயோதிபராக இருக்கலாம் செல்வத்தோடு இருக்கலாம் என்னும் வாழலாம் ஆனால் ஒரு கடைசி வினாடி என்பது இன்ஷா அல்லாஹ் நமக்கு வரத்தான் இருக்கிறது எப்படியும் வரலாம் இந்த நேரம் நெருங்கும் பொழுது உள்ளத்துல சந்தோஷம் வரும் என்ன சந்தோஷம் நான் எல்லாம் சந்திக்க போகிறேன்

அதனாலதான் மரணத்திற்கு முன்னால முழு சொத்துகளை கொடுக்கிறோம் சொத்துடைய ஆசையை கல்வ விட்டு எடுத்து அல்லாஹுடைய ஆசை அல்லாவ சந்திக்கணும் என்ற ஆசையை கல்வி எடுக்கிறோம் யார் அல்லாஹுவை சந்திப்பதை வெறுப்பாரோ கரை அல்லாஹ் காஹோ அவரை சந்திப்பதை அல்லா வெறுக்கின்றார் ஆகவே சகோதரர்கள் எங்களுக்குரிய சந்தோஷம் அல்ல ஒரு நாள் அல்லாஹ் அல்லாஹ் சந்திக்க இருக்கிறோம் அல்லாஹ் சொல்றார் உலகத்தில் வாழக்கூடிய காபிகள் இருக்கிறார்களே இவங்க எல்லாமே உங்கள் மீது சாட்டப்பட்ட மலகுல் மவுத்

கடைசி காலத்தில் உலகத்தை அழிப்பதற்கு சூறை மோதக்கூடியவர் நாலாவது மனுக்கு தான் நாம் எல்லோரும் கேள்விப்பட்ட பேரன் அஸ்ராயில் ஆனால் அவருடைய பெயர் மலக்குல் பவுத் மலக்குல் பவுத் என்றால் உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து உயிரினங்களின் உயிரை எடுக்கும் பொருள் ஆனாவது ஐந்தாவது ஆறாவது மலக்கியா என்னுடைய வலது இடது பக்கம் ரகீப் அதீத் ரகீப் அதீத்

நடனத்திற்கு பொறுப்பானவர் வனா தௌயாமாரி லியமோ யாய் ரவுக் இந்த பத்து மணர்களையும் நாங்கள் இமாள் கொண்டு இருக்கிறோம் மதரா ஜிமுகலை இஸ்ஸலாம் ரெண்டாவது நீகாய் கலை இஸ்ஸலாம் மூன்றாவது இஸ்ராஃபி கலை இஸ்ஸலாம் நான்காவது நஸ்ராயி அல்லது மனர்புல் மவுன்ஸ் ஐந்தாவது ஆறாவது ராக்கீம் அதி ஏழாவது எட்டாவது முன்கர் நகீர் ஒன்பதாவது விருதுவான்

<laughs> ോ അങ്ങ് <laughs> என்னடா அப்பாடை என்னோட மாப்பாடை என்னோட சொந்தங்களுடைய உயிர்கள் இருக்குமே அங்க கொண்டு போய் எங்க உயிரை சேர்ந்துடுவார் சா அந்த உயிர் நல்ல உயிராக இருந்தால் இந்த உடம்புல இருந்து உயிர் வெளியாகுவது வாய அல்ல அதனாலதான் உங்களுக்கு தெரியும் உயிர் பிரிஞ்சதோட கண்கள் பார்த்து கொண்டிருக்கும் அந்த உயிர உயிர் பிரிவது கண்கள் பார்த்துக் கொண்டிருக்கும் வாயை உடனே கட்டுறது அதனாலதான் வாயை கட்டுறது ஏன் வாய் அப்படி விரிஞ்சு இருந்தது கண்களை ஏன் பொத்தி விடுறது கண் அப்படியே பார்த்துட்டு உயிர் போறது பெருமிரல இருந்து அப்படியே மெது மெதுவாக உயிர் உடம்புல இருந்து ஒவ்வொரு பகுதியாக சகோதரர்களே இதற்கு பேர் தான் சக்கராத்து மவுத்துடைய போதை இது ஒரு போதை இது ஒரு வருத்தம் இந்த நோய இதுவரைக்கும் யாரும் எழுதினதில்லை இந்த சக்கராத்துல் மௌத்த இதுவரைக்கும் யாரும் எழுதில்லையே அதை அனுபவித்த யாரும் திரும்பி வரல பிரசவத்தை பத்தி எழுதியிருக்கிறாங்க பைபாச பத்தி எழுதியிருக்கிறாங்க கத்தினா செய்யறது எவ்வாறு இந்த வருத்தம் என்ன அனுபவித்தவங்க இருக்கிறோம் சொல்றோம் ஆனா சக்கராத்த அனுபவிச்ச யாரும் உலகத்துக்கு திரும்பி வரல சகோதரர்களே முகமது சல்லாஹு அலைவசல்லாம் சகராத்துல பேசினாங்க வேற யாரும் பேச மாட்டார் நீங்க பார்த்திருப்பீங்க ஏதோ எத அதிகமாக வாழ்க்கையில பேசுறாங்களோ அதைத்தான் சகராத்த மொழிவாங்க பாதுகாக்கணும் சிலருடைய வார்த்தை கடைசி வார்த்தை தூசணம் வந்திருக்கு ஏனண்டா அவங்க எதிர்க்கடுத்தாலும் தூசணம் பேசுறது எதிர்க்கடுத்தாலும் சிலவங்களுடைய வார்த்தை வாயால வந்த வார்த்தைன்னு இணைக்கும் தா உனக்கும் நீயும் கூடியும் சகராத்தம் வந்த வார்த்தைகள் எனக்கும் தான் நீயும் குடி இவர் சாராயம் ஊத்தி கொடுக்கிறவர் சக்கராத்துல களிமா வாரது சொல்லிக் கொடுத்து அது எங்களுக்கு வரணும் சகோதரர்களே அதை எப்படி ஒருவர் கடைசி நேரத்தை அடைஞ்சிட்டார் இப்ப நீங்க யாரும் எந்த ஆணிமும் எந்த பக்கத்துல இருந்து அவரை தட்டி களிமா சொல்லு களிமா சொல்லுன்னு ஒரு நாள் தல்கீன் செய்வா தன்கிளா என்ன

இது சகோதரர்களே ஒரு நோய் ஒரு ஒரு போதை அல்லாஹ் சூரா காஃபிலே சொல்றான் வஜாஅத் சக்ரதுல் மௌத் பில் ஹக்க ذلك ما كنت من تحيد மௌத்தே போதை வந்துட்டால் உங்களுக்கு தப்பும் இல்லை முஸ்லிம்க்கு மட்டும் அல்ல முழு இந்த போதை வர இருக்கு சகோதரர்களே இந்த நேரம்தான் வாழ்க்கையில் பரமதியாக இருக்கு

ಇಮಾಮ್ ಮಿಂಬರ್ ಮೇಲೆ ಅಶ್ಹದು ಅಲ್ಲಾ ಇಲಾಹ ಇಲ್ಲಲ್ಲಾಹ್ ವರಾಯ್ತು ಅಲ್ಲಾಹು ವಲ್ ಎರಡಾವ್ದು ಏನಿದೆ ವುಧೂ ಮಾಡಿದ್ಕೊಂಡು ನಿನ್ನೆ ದುವಾ ಓದೋ ಇಲ್ಲಿ ಅಶ್ಹದು ಅಲ್ಲಾ ಇಲಾಹ ಇಲ್ಲಲ್ಲಾಹ್ ವರಹ್ಮನ್ ಎಂಗಿರಲ್ಲ ಮೂರಾವ್ದು ಏನಿದೆ ತೊಳುವಹೈಲ ಅತ್ತಹಿಯತ್ ಅನ್ನು ಸೇವಿಲಿ ಅಶ್ಹದು ಅಲ್ಲಾ ಇಲಾಹ ಇಲ್ಲಲ್ಲಾಹ್ ವರಹ್ಮನ್ ಬಿಟು ಇರಲ್ಲ ಇದೆ ಮೂರು ನೇರಂ ಅಲ್ಲಾಹ್ ಊರ್ವನ್ ಅನ್ನು ಸಾತ್ சொல்றೋದಾನ ಇದೆ ಬರದಿರು

ஒரு நாள் எங்களுக்கு உயிர் பிரிக்கும் பாக்கிய நான் நடைபெற்ற அந்த உயர்ந்த கலிமாவின் அடிப்படையில் இந்த பூமியில் வாழும் பாக்கியத்தை தருவாயாக கடைசி காலமாகும் பொழுது உன்னை சந்திக்கும் ஆசையை அண்மையில் கடமையிலே தருவாயாக إن ليس آلهة يا الله ذكرت آياته وآخر دعوانا أن الحمد لله رب العالمين الحمد لله والصلاة ولا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله اللهم <مترجم> صل على محمد وبارك على محمد أما بعد فقد قال <سؤال> الله سبحانه وتعالى في كتابه الكريم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقالوا أئذا ضللنا في الأرض أئنا لفي خلق جديد بل هم بلقاء ربهم كافرون قل يتوفاكم ملك الموت الذي وكل بكم ثم الى ربكم ترجعون فيا عباد الله اوصيكم نفسي اولا بتقوى الله والصلاه احب الله, الله لقاءه ومن كره لقاء الله كره الله لقاءه اقول قولي هذا واستغفر الله لي واستغفروه انه هو الغفور الرحيم